வணக்கம் நண்பர்களே, இந்த கேள்வி திரும்ப வணக்கம். இப்போ இவங்க நேற்று கூட அமித்ஷா பார்லிமெண்ட்டில் சொன்னார், இவங்களோட ஆட்சி திறமையான ஆட்சி செய்ய முடியல, வக்கில்ல திராணி இல்லைன்றதுக்கு இந்த மொழி போர் எடுக்கிறாங்க அப்புறம் சொல்லியிருக்கார் பார்லிமெண்ட்டில். அதில் ஒன்று தான் எப்போ வரப்போவதுக்கு அது எச்ச ப்ரோரேட்டாவில் வர்றதுன்னு சொல்லியாச்சு. உடனே கம்மியான்னு சொல்லி இன்றைக்கி வந்து இந்த தென் மாவட்டங்களோட சீஃப் மினிஸ்டர்லாம் கூட்டிகிட்டு வந்து ஏதோ ரெண்டு பேர் வந்திருக்காங்க, அவ்வளோதான். கேரளாவில் அது துணை முதல்வராக வந்திருக்காரு. வந்து இன்றைக்கி இவங்க கூட்டி என்ன சாதிக்க போகிறாங்க, நடக்க போதும் ஒன்று. சரி, அந்த இது பிடிச்சாங்க, டிடி லேப்டாப்லாம் பிடிச்சிருக்காங்க, பென் டிரைவ் ஹார்ட் டிஸ்கெல்லாம், அதில் பூரா டீட்டெயில்ஸ் கிடச்சிருக்கு. அது சம்மந்தமாக போகும்போது இவங்க உடனே போய் ஹைகோர்ட்டில் போடுறாங்க. ஹைகோர்ட்டில் அவர் என்ன இருபத்தஞ்சி அவங்க யார் நீதிபதி, இவர்கிட்ட வந்து கொடி கட்டிட்டு பிரச்சாரம் பண்ணவர் தான் இப்போ இன்றைக்கி ஜட்ஜாக இருக்காருன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அவர் இப்போ நீ என்ன சொல்கிறாருன்னு பார்க்கணும். ஒரு வேளை அவங்க அதிகாரம் இல்லைன்னு சொன்னால் சுப்ரீம் கோர்ட் போக போகிறாங்க இடி. இன்னும் செய்ய இன்னும் சொல்ல போனால் இடி இன்னும் வேகத்தோடு தான் வரப்போகிறாங்க. இவங்க போகிறப்போ ரெண்டு லட்சம் கோடி பிடிச்சாச்சு. இப்போ சொல்கிறாங்க ஒரு ஓட்டுக்கு நாற்பதாயிரம் நா நாற்பதாயிரம்னு ஒரு லட்சம் கோடி தர முடியும் அப்படின்னா பார்த்துங்க, ஆறு கோடி வாக்காளர்கள் ரெண்டு லட்சம் கோடி ரெண்டரை லட்சம் கோடி கொள்ளையடிச்சிருந்தா டாஸ்மாக் மட்டும் இன்னும் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் மொத்தம் சேர்க்கல போக்குவரத்துலாம். அப்புறம் இந்த இது இருக்குது ஜி ஸ்கொயர் மாதிரிலாம் எல்லாம் இவங்க பினாமி மாதிரி தான். சினிமா வேறு, உதயநிதி அந்த படத்தில் வருது, அதெல்லாம் சேர்த்தீங்கன்னா எங்கேயோ போகும். இந்த ரெண்டரை லட்சம் கோடி மாதிரி அதை மாதிரி நாலு மடங்கு அஞ்சு மடங்கு இருக்கலாம், ஒரு குடும்பத்தை நோக்கி மட்டும் இருக்கலான்றது சொல்கிறாங்க. அதில் இந்த ரெண்டரை லட்சம் கோடி எடுத்தீங்கன்னா கூடி இதை மட்டும் அதுதான் போயிட்டுருக்கு. இப்போ இதில் ஆயிரம் கோடிங்கிறது அந்த பாட்டில் வேறு சிலருக்காக குறிப்பிட்டிருந்தது சொன்னாங்க. அதை நீங்கள் இப்போ பாருங்கள், கணக்கு தெரிஞ்சால் நம்ம போட்டு பார்த்தோம்னாலே தெரியும், கணக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ரெண்டு லட்சம் இருக்கும், அது வந்து இப்போ நாற்பதாயிரம் மேலே வருது, இந்த மாதிரி வருது. இருபதாயிரம் ஓட்டுக்கு அவன் இருபதாயிரம் அது மாதிரி கூட இன்னும் பின்ன இப்போயே பதுக்கி வச்சுருப்பாங்க. எலெக்ஷன் வந்தாக்கா அவங்க கெடுபிடி பண்ணுவாங்க அப்படின்ட்டு, ஏன்னா ஜென்ரல் எலெக்ஷன் வருது தெரியாது. ஸோ காசை கொடுத்து எல்லா நாளும் வாங்க முடியுமா தெரியாது, மாற்றி கூடி போடுவானு வெறுப்பில் எல்லாம் இருக்குது. காசை கொடுத்து அந்த கூட்டணிக்கு தொண்டர்களை நீ போடுவானு தெரியாது, இல்லை எல்லாத்தையும் ஒன்றும் கண்டு காணாமல் கூட்டணியில் அப்படியே சந்தா வாங்கிட்டு இருக்காங்கன்றது ஒரு பக்கம். இப்போ இந்த இந்த இது இந்த டாஸ்மாக் இதே வந்து குடும்பத்தை நோக்கி போகும் அப்படின்றது இருக்குது. அதில் கூடி ஒரு வேளை எப்படி ஜெயலலிதா அது வந்து கர்நாடகா போய் அதுக்கப்புறம் அவங்க அதை வின் பண்ணாங்க, வேறு இதில் போட்டுன்னு வச்சுக்கோங்க. முதல் அக்யூஸ்ட் பண்ணான் அங்கே, இப்போ வந்து குஜராத்துக்கோ உத்தரப்பிரதேஷ்க்கோ அதை கொண்டு போகலாம் செந்தில் பாலாஜி கேஸு. டாஸ்மாக்கும் அந்த மாதிரி அந்த மாதிரி மாறலாம். அப்போ தான் என்ன இல்லாட்டி இங்கே இருந்தால் கேஸை போட்டு இருப்பான், அங்கே கொண்டு போயிட்டு இப்போ இதை பார்க்க போக வேறு கனிம வள கொள்ளை வேறு ஒரு எம்எல்ஏ பண்ணிகிட்ருக்காரு கரூர்லேருந்து, அந்த டீட்டெயில்ஸ் வேறு எடுத்துட்டாங்க போல்.
ஏற்கனவே இப்போது அது இன்னைக்கு கூடி போராட்டம் பண்ணியிருக்கார் அண்ணாமலை. அந்த த இவங்க போய் இதுக்கு கூப்பிட போகிறாரு கர்நாடகாவுக்கு. ஏன் தண்ணிக்கு கேட்கக்கூடாது காவேரி தண்ணிக்கு? ஐயோ முல்லை பெரியார் பிரச்சனை பண்ணுற கேரளா அதெல்லாம் போய் பேசுகிறதில்ல யாரும். இந்த மாதிரி வேண்டாதி வருதோ வரலையோ இதுக்கு போய் பேசுகிறது. வேறு ஒன்றும் பண்ண முடியல. ஃபெயிலியர் கவர்மெண்ட்டு. என்றைக்கோ வருதோ வரலையோ அதெல்லாம் இனி சென்சஸ் எடுத்த அப்புறம் தான் வரும். ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு நாற்பது யார் இருக்கா போகிறானே தெரியாது. அதுக்கு இப்போ பிடிச்சி பேசி சரி அப்படியே இருக்கட்டுமே. குறையுது குறையல. முப்பத்தொம்பது பேர் பத்தொம்பது பேரும் போகிறான், இப்பவும் போயிருக்கான். என்னத்தை கழிக்கிறான்? அங்கே போய் வெட்டி கூச்சல் போட்டு ஏதாவது நன்மை பயிற்சி திட்டத்துக்கு வந்திருக்கா? ஒரு ஒரு தொகுதிக்கு என்னென்ன பண்ணலாம்? அது குறைஞ்சா என்ன குறையாட்டி என்ன? அதை பற்றி மக்கள் கவலைப்படல. இந்த கார்டை இப்போயே ஓப்பன் பண்ணிட்டா அது சீக்கிரம் அந்த முடிஞ்சுது, அவ்வளோதான் இது. அதுக்கப்புறம் எந்த கார்டு ஓப்பன் ஆகுதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி மேட்ரு எல்லாமே இருக்குது. இப்போ என்ன சொல்கிறாருன்னா அண்ணாமலை, அது எடுத்தாச்சுன்னா இன்றைக்கே கைது பண்ணணும் இல்லையே, எல்லாம் எடுத்து அதை விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இப்போ அதுக்குள்ளே கோர்ட்டில் போட்டிருக்காங்க, எல்லாம் சுப்ரீம் கோர்ட் போகணும், அதுக்கப்புறம் சேர்த்து பிடிப்பாங்க. இன்னும் டைம் இருக்குல்ல. நீ நினச்சிட்டு இருக்க பணம் கொடுத்து வாங்க முடியும், அது இல்லை. கடைசி நேரத்தில் நிற்க முடியாமல் போகலாம். பல பேர் எட்டு பத்து மந்திரி நிற்கவே முடியாமல் போகலாம். அந்த அளவுக்கு கொண்டு விட்ருவாங்க கை நடவடிக்கையில். அது பார்த்துட்டே இருப்பாங்க. அவங்களுக்கும் உளவுத்துறை இருக்குல்ல, என்ன எது இப்போ விசாரிக்கிறதெல்லாம் கரெக்டாக விசாரிக்கிறது எல்லாம் ஒரு பக்கம். ஸோ திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த தீயசக்தி விஞ்ஞான ஊழல் சர்க்காரியா கமிஷன் தண்ணீர் காட்டிய கட்சி என்பது அனைவருக்கும் அறிந்த விஷயம். கருணாநிதி ஊழல் செய்வதை எட்டி பார்த்தால் மகன் ப இதில் மட்டும் ஜாஸ்தி போகிறார், அதுக்கு மேலே போகிறார், எட்டு அடிக்கு மேலே. திராவிட மாடல் ஆட்சியில் தோண்ட தோண்ட புது புது ஊழல். மத்திய அரசு பார்வையில் விழ திமுகவினர் மற்றும் அவர்கள் பினாமி நிறுவனங்கள் அமலாக்கத்துறை சோதனை திண்டாடுகின்றன. வெள்ளை கொடி வேலைக்காகவில்லை, அதனால் உயிரை கொடுத்து போராட வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. மோடி எதிர்த்து இந்தியா கூட்டணி அமைத்தால் தமிழக முதல்வர் அதில் மண்ணை கவ்வியதுதான் மிச்சம். இன்றுதான் தன் ஊழல் அமைச்சர்களை காக்க தொகுதி மறுசீரமைப்பு என்னும் பெயரில் இந்தியா கூட்டணி ஆளும் மாநில உதவி கேட்கிறார். இதில் மம்தா வரல, அடுத்த வருஷம் எலெக்ஷன் வருது, அவங்களுக்கு தெரியும் ஒன்றும் வேலைக்கு அந்த மாதிரி தெளிவாக வரல. ஸோ அவர் உதவி இந்திய மக்கள் ம மக்களை எல்லாம் திரட்டி பிரதமர் மோடிக்கு எதிராக போராடுவது போக அபாய குரல் எழுப்புகிறார். டெல்லி சத்தீஸ்கர் மதுபான வழக்கில் சிக்கியது போல் தமிழகத்தில் திமுக சிக்கிவிடுமோ என்ற அச்சம் அவர் நிம்மதியை குலைக்க ஹிந்தி எதிர்ப்பு தொகுதி மறுசீரமைப்பு என்ற போரைக்குள் ஒளிந்து கொண்டு கதறிக்கொண்டிருக்கிற முதல்வர். முழு பூசணிக்காய் சோற்றில் மறைப்பது போன்றதான் மதுபான ஊழலை மறைப்பது என்பது ஏனோ மறந்து விட்டார். ஸோ அதெல்லாம் இருக்குது. அது வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து விட மாட்டாங்க நீ டெல்லி. குறிப்பாக கோர்ட்டுக்கு போனதுனால இனி இடி விகரசாக வரும். அதனால் அண்ணாமலை சொன்ன மாதிரி கைது நடவடிக்கை கண்டிப்பாக உண்டு. நீ இது வந்ததுக்கெல்லாம் உடனே கைது பண்ண முடியுமா? அதெல்லாம் அது இது அந்த ஆராய்ந்து அது கரெக்டாக அவங்களுக்கு அவங்க ஃபிக்ஸ் பண்ணால் தானே பண்ண முடியும் அப்படிங்கிறது. சூப்பர். நன்றி.